கத்தி குடு கவி, கத்தி குடு உரிச்சு தரேன். ஆ.
கத்தியா?
ம், கத்தியும் பூண்டையும் குடு, உரிச்சு தரேன்.
வேண்டாம், நீ live போடு.
சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டியா?
ம்.
ஆ, காலையில் குழம்பு குறிக்கணுமே. ஏன் இந்த மருந்து இங்கேயே ஓட்ட? வாங்க. ஒருத்தர் தான் வந்திருக்கீங்க. அந்த ஒருத்தரும் போயிட்டீங்க. இன்னைக்கு வந்து ஒரே சோகத்தில் மூழ்கியாச்சு. நேற்றுலாம் வேலை படபடன்னு செஞ்சோம், இன்னைக்கெல்லாம் முடியல. நிறைய போட்டியா? சீக்கிரம் அந்த ஓட்டையை இழுத்து வச்சார. சீக்கிரம் அற. ஒரு நிமிஷம். ஏன் பயப்படுற? மிளகாயே போடலையா? மிளகாயே போடலையா?
இது
மிளகாயே போடலையா?
போட்டு.
வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. தக்காளி அத்தனை போட. சீக்கிரம் மூணுல வையு.
ஹாய். ஒரு நிமிஷம் இருங்க, மிக்ஸி அரைக்கிறாங்க, அரைச்சிக்கிறேன். ராம் ராம். ஓட்டியாச்சா? நீ போட மாட்டியா? மிளகா இல்லைன்னா மிளகாத்தூள்லாச்சும் போடலாம். தண்ணி ஊற்றுனா தெறிக்கும். ஓட்டுனா ஒரே தான் ஓட்டு, இல்லைன்னா எடுத்து எடுத்து ஓட்டிட்டு இருக்காத.
ஓகேவா?
பாரு. ஆ போதும் போ. ஹாய்ப்பா, வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்களாம் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராம் ராம் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஹலோ.
லைக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லு.
கௌரி சங்கர் ஹாய் ஆண்டின்னு சொல்லிட்டு மெசேஜை டெலீட் பண்ணிட்டீங்க. ஹலிதா, ஹலித், ஹலித் ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? ஏன் சோகமாக இருக்கீங்க? ஓ, தலை ரொம்ப வலிக்குது. 2 நாளாக சீக்கிரமாக எழுந்திருக்கவும் நைட்டில் தூக்கம் இல்லாத மாதிரி இருக்கும். சேரல, தலையை சுற்றிட்டு வாமிட் வர மாதிரி இருக்குது. கால் வேற வலிக்குது. அதனால தான். லைவ்ல இருக்கவங்களாம் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கவங்கள்ட்ட ஒரு டவுட், ஃபோன் ஏன் ரொம்ப ஹீட் ஆகுது அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஆனால் புது ஃபோன் தான், இப்போ தான் தீபாவளிக்கு தான் வாங்கினோம். ஆனால் என்னன்னு தெரில, ரொம்ப ஹீட் ஆகுது. ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து லைவ் போடக்கூடாது. தம்பி கேம்லாம் வேறு நிறைய ஏற்றி வச்சுருக்கானே, அதனால். மாத்திரை சாப்பிடுங்க, சரியாக போகும். ஆமாம், நான் சாப்பிடணும். நைட்டு சாப்பிட்டு தான் சாப்பிடணும். ஃபோனை ஒரு டைம் ரீசெட் பண்ணால் நல்லா போயிருங்களா? ஃபோட்டோஸ் இதெல்லாம் வேறு இருக்குது, அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. லொக்கேஷன் சர்வீஸு ஆஃபில் தான் இருக்குது. ப்ளூடூத்து எல்லாம் ஆஃபில் தான் இருக்குது. Will heat up the phone, அது மட்டும் எனக்கு புரியல, கொஞ்சம் தமிழ் மீனிங்கில் சொல்லுங்களேன். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. எனக்கு பேரும் தெரில இங்கிலீஷில். உங்கள் ஃபோனோட கெப்பாசிட்டி என்னன்னு சொல்லுங்கள். 8 GB RAM. Kavi, phone என்னது?
ஒரு நிமிஷம் பீரோவில் அந்த பாக்ஸ் இருக்குல்ல, எடுத்து கொடு சாமி. என் நம்பர் வேறு ஃபோனில் பேக்கப் எடுத்துகிட்டு ரீசெட் பண்ணுங்க. ஏன் அதெல்லாம் என்ன பண்ணுறேன்னு தெரில. ரீசெட் வேணால் அடிச்சு விட்ருவேன். ஆனால் வந்து ரொம்ப ஹீட் ஆகுது. காலையில் ஒரு 1.5 மணி நேரம் தான் வந்துச்சு. அந்த பாக்ஸ் எடுத்து கூட.
இரு, எடுத்து தரேன்.
இந்த கெப்பாசிட்டி கேட்டாங்க, பார்த்து சொல்லிடுவோம் எப்படின்ட்டு. பார்த்தா ஹீட் ஆயிருச்சு, ஃபோனே ஆஃப் ஆயிருச்சு. ஹீட்டாக இருக்குது, ஒன்று முடியல.
8 GB RAM.
நீ எடுத்து கொடு, ஒரு வேலை இருக்கு எனக்கு வேணும். பேக்கப் எப்படி வேறு ஃபோனில் எடுக்கிறதுன்னு தெரியலையே. ஹஸ்பண்டுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. லைவ் கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கள். லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மெசேஜ் வரலையே. வாமிட் வர மாதிரியே இருக்கு. அப்படி மொபைல் ஆகக்கூடாது, ஆச்சுன்னா மொபைல் பேட்டரி போயிருமா? ஆமாங்கண்ணா, அப்படிதான். ஆனால் இப்போ தான் வாங்கினோம் ஃபோனு. சாம்சங் A35 26 ரூபான்னு வாங்கினோம். என்னாச்சுன்னு தெரில. GD1M hi அக்கா, ஹாய்மா. வேளாங்கண்ணி வாங்க, சூப்பர்னு அனுப்பிச்சிருக்கீங்க. ஏன் சாமி? ஆ
41, 34,
என்ன பண்ணுங்க? ஷேர் இட்னு ஒரு ஆப் இருக்குது ப்ளே ஸ்டோரில்.
1, 2.
ஷேர் இட்டுன்னுங்களா? சரிங்கண்ணா. சாமி, பீரோ திறந்து அந்த ஃபோனோட பாக்ஸ் இருக்குல்ல சாமி, ஒரு பையில், அதை எடுத்தா தங்கம்.
ம் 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 ம். எனக்கு
நடுவில் தான் இருக்குது, மேலே இல்லை.
அப்பா போ.
போயிட்டு கை கால்லாம் கழுவிட்டு வா.
எனக்கு இந்த பீரோ இருக்குல்ல, இந்த ஃபோன் டப்பா இருந்துச்சுல்ல,
மொபைல் உங்கள் டேட்டா ஃபுல்லாக அடுத்த மொபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். இன்னொரு ஃபோன் வந்து ரிப்பேராக இருக்கனால கடையில் இருக்குது.
அம்மா கிட்ட எங்க வச்சிருக்க?
My name சொல்லி ஹாய் சொல்லுங்க அக்கா. ஜிடி லஃபி அவன் பேர் தெரிலப்பா, அதுதான் போட்டிருக்கு. ஜிடி லஃபின்னா இங்கிலீஷ் தெரில, அந்த நேம் தான்.
என்ன மாதிரி தெரியல. என்ன நேம்?
ஆ,
அந்த போனோட இது.
சாம்சங் மொபைல் ஒர்க் இல்லாத மொபைல்.
அம்மா, என்னதும்மா?
ஆமாம், ஃபோனோட பாக்ஸ் ஒரு ஊதா கலர் கவரில் இருக்கும், எடுத்தா சாமி.
போனோட
இந்த ஃபோனோட பாக்ஸ் இருக்கும் பாரு, எடுத்தா.
போனோட பாக்ஸ் எங்க இருக்குன்னு எடுத்து கொடுப்போம்.
சாம்சங் பொறுத்த வரைக்கும் அப்பையிலேருந்து நல்லா தானே இருக்கும் அப்படின்ட்டு தான் வாங்கினோம். ஆனால் வாங்கினதுலேருந்து பகல் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். நானும் இல்லை வீட்டுக்காரரு பையனும் 3 பேரும் மாற்றி மாற்றி. ஒரு வேளை அப்படியே பழகி ஹீட் ஆயிடுச்சோ என்னன்னு தெரியல.
ஆ.
போப்போ தான் ஓப்போ தான் வச்சிருக்கேன்.
என்னடா? தெரியல, எந்திரிச்சு போடா.
ஓப்போ வாங்கி என்கிட்ட 5 வருஷமாச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணாலும் பேட்டரி உசுரே கிடையாது, ஹீட் ஆகாது. மொபைல் எவ்வளோதான் லோடு கொடுத்து யூஸ் பண்ணாலும் தான். கொண்டாங்க.
இங்க பாத்தீங்களா, புது ஃபோன் வாங்கியிருக்கோம். புது ஃபோன்.
இந்த ஃபோன் தான் நாங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன்.
இந்த உப்பு இருக்கான்னு பாரு. ஏய், உப்பு இருக்கான்னு பாருடி.
தெரியல.
ஓகேவா?
ஓகே இல்லை.
உரப்பே இல்லாத மாதிரி இருக்கு.
மாமா போச்சுமா. வெட்டி வெட்டி.
எங்கே கவியரசா போட்டிருக்கு?
தெரியலம்மா.
8 GB RAM, 128 GB storage இந்த ஃபோனோடது. தெரியாது உங்களுக்கு. 8 GB, 128 GB storage.
128.
வாங்கின கடையில் கொண்டு போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஆமாம், நான் பார்க்கணும் என்னன்ட்டு. ஃபோனை மட்டும் ரேட்டு மட்டும் இவ்வளோ காசு போட்டு வாங்கினோம்.
அட்டி பாருங்க, புது ஃபோன், புது ஃபோன்.
அதெல்லாம் காணா போட்டுறாத.
அது உண்மை.
ஓகே ஓகே அண்ணா. இது என்ன ஃபோனோட பவுச் போல் இருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே வச்சுருந்துருப்பாங்கல்ல.
அது சீட் இருக்கு. அட ஒரு தரம் ஒருத்தர்.
நல்லா இல்லை சட்னி. உப்பு உரப்பு இல்லை, சப்புன்னு இருக்கு, புளிப்பும் இல்லை.
என்னால் அவ்வளோதான் வைக்க முடியும்.
ஆமாங்கப்பா, வீட்டுக்காரோட மொபைல் வந்து விவோ ஃபோனு தான் வாங்கி 8 வருஷமாக வச்சுருந்தாங்க.
8, 9 வருஷம் ஆச்சு.
9 வருஷம் வச்சுருந்தாங்க.
இன்னும் இருக்குது.
இன்னுமே இருக்குது, ஒன்றுமே ஆகலை. இப்போதான் ஏதோ கீழே போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கர் சரியாக கேட்கலின்னு சொல்லி கடையில் கொடுத்துருக்கோம்.
கீழே விழுந்துருச்சு, இப்பதான் போட்டு.
பின் கேமரா வரவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கடையில் கொடுத்துட்டோம், வித்துட்டோம்.
ஆமாம், வித்துட்டோம். உங்கள் பையனா?
அதனால தான்
ஆமாங்கப்பா, என்னோட பையன்தான். வெய்ய கம்முனு.
நான் பார்த்துட்டேன். இல்லை, என்ன வந்து
எனக்கு ஐயோ ஏற்கனவே தலைவலிக்குது சாமி, என்னை தொல்லை பண்ணாத சாமி, போ சாமி.
பக்கத்தில் கேமரா இருக்குதானா?
எங்கே கேமரா இருக்கு?
தோ
எங்க பையன் தான் அடங்க மட்டும் வேண்டாம். நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். நாளைக்கு ஜோதி கிட்ட போய் சொல்லிட்டு வர போறேன்.
கருவேப்பிலை போட்டியா?
உட்காந்துக்கிட்டு நீ போக வந்துருந்த மதி.
என்ன கருவேப்பிலை போட்டியான்னு கேட்டா நான் ஏட்டா வரேன்.
நான் தான் சட்னி ஆட்டிக்கணும். கருவேப்பிலை போட்டான்னா போடலன்னு.
விவோ நல்லா சூப்பராக இருக்கும். நான்லாம் வாங்கி 10 இயர்ஸ் ஆச்சு. இன்ன வரைக்கும் விவோ ஒரு இன்ன வரைக்கும் கம்ப்ளைண்ட் தானே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரெகுலராக போடுவீங்களா? ஆமாம், லைவ் போடுவேன்ப்பா.
அப்பா அதை வச்சுக்கப்பா.
மார்னிங் அப்புறம் நைட்டு. லைவ்ல இருக்கவங்களாம் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
இந்தா.
வீடியோ கொஞ்சமாச்சும் கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கள். இங்கே டவர் இல்லை. இங்கே பாரு, ஏய், அங்கே போய் அந்த மூலையில் உட்காந்து சத்தம் போடாமல் எழுதணும். உங்கள் கணவர் உங்களுக்கு சமைத்து கொடுக்குறாரா?
இங்கே தான் வராது.
இன்னைக்கு தாங்க ஏதோ செய்கிறாரு.
ஆமா, இன்னைக்கு தான் செய்யறாங்க. ஏ, இப்படியெல்லாம் சொல்லாதடி பொய், தயவு செஞ்சு. அன்னைக்கு நான் சட்னி ஆட்டினதே இல்லையா? ஒழுங்கு முறையிலேயே உண்மையை சொல்லு.
இங்கே பாரு, என்ன இன்னைக்கு தான் செஞ்சிருக்க, உண்மையை தான் சொல்கிறாங்க. போ.
பொய்யே.
டைம் சொல்லுங்க ப்ளீஸ், நான் வந்துடுவேன். இன்னைக்கு அதான் காலையில் வந்து ஒரு 9 to 10 இல்லை 10 to 11க்குள்ளே. இப்போ நைட்டு வந்து 8 to 9 இல்லை 7 to 8, இந்த ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே தான் வருவேங்க்கா. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா நாங்கள் வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்ல. முடியலைன்னு சொல்லி செஞ்சாருப்பா அன்னைக்கு தான் வீட்டுக்காரு.
வருவேன்.
ஆ, என்ன வருவ? என்ன
சும்மா சொன்னி.
வீரசேகர் வீரசேகர் உனக்கெல்லாம் என்ன உனக்கெல்லாம்? நீங்கள் எந்த ஊர்? திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருக்கோம். ஹாய். வீடியோ கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கள். கேமிங் காய்ஸ் ஹாய் அக்கா. ஹாய்ப்பா.
135 பேர் இருக்கிறாங்களா? மாறிடுச்சு மறுபடியும் 62 பேரா?
62 பேர் இருக்கீங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
ஒரு லைக் போட்டுக்கோங்க.
இப்போ தும்மல் எப்படி இருக்காக்கா? பரவாயில்ல சாமி, நல்லா இருக்கு. ஸ்ப்ரே வாங்கி அடிக்கிறேன்னா அதனால் நின்றுச்சு. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனோம்ல நைட்டு, நல்லா
நீ பேசுறது எனக்கே கேட்கல.
பரவாயில்ல, ஞாபகம் வச்சு கேட்குறீங்கல்ல, அதுவே கொஞ்சம் ஹாப்பியாக
நல்லா
கொஞ்சம் சத்தமா
இருக்கு.
இருக்கு.
பேசு. இல்லையே,
நான் பேசுறது கேட்கும்.
கேட்காது. கேட்டு பாரு.
நான் பேசுறது கேட்கலையாம்மா? சொல்லுங்க. Veerasekar Veerasekar family super, okay thank you.
Hi friends.
137 பேர் இருக்கீங்க. 56ஆ மாறிடுச்சு. 5 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு ஒரு லைவில் நிறைய தும்மல் போட்டுகிட்டே இருந்தீங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆமாய்யா, அன்னைக்கு வந்து ரொம்பவே முடியல. சளி பிடிச்சிட்டு சைனஸ் அலர்ஜி இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. தும்மலாக வருது, மூக்கில் தண்ணி தண்ணியாக வருது, ரன்னிங் நோஸ். முடியலை. அப்புறம் நைட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு நாசில் ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து அடிக்கவும் பரவாயில்ல, இப்போ நல்லாயிருக்கு. என்ன கவியரசு அப்படி வைக்குது? ஃபேனை தூக்கிட்டு வந்து வைக்கிறியா?
அப்பா
வேகுதுன்னா படுத்து போய்க்கலாம்.
டஸ்ட் அலர்ஜி இருக்கா உங்களுக்கு? ஆ, அதுவுமே இருக்குது. சும்மா வந்து இப்போ கிளைமேட் வந்து மேகம் மோடம் போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. அந்த மாதிரி இருந்தாலே உடம்பு தன்னை போல் இந்த கண் இந்த இடத்துக்கிட்ட பிக்கும், தும்மலாக வந்துடும், சளி பிடிச்சிக்கும்.
இங்கே பாருங்க நண்பா, இந்த Galaxy A35 phone நல்லா இருக்குமா சொல்லுங்கள்.
அதெல்லாம் நல்லா இருக்காதாமா போ சொல்லிட்டாங்க.
யார் சொன்னா நல்லா இருக்காதா?
ஆமாம்,
யா நல்லா ஃபோன் யூஸ் பண்ணுறக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. என்ன
அரசன் வினோ உங்கள் அம்மா இருப்பாங்கல்ல, போய் வைங்க பாயில.
என்னதுமா மிஸ்டேக் வந்து போய்
இன்ஸ்டாகிராமில் ஏன் ரிப்ளை பண்ணல தெரியலையே, மெசேஜே எனக்கு ஒன்றும் வரலன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாகிராமே போடுறதில்லப்பா. இன்னைக்கு மதியம் போல் போய் பார்த்தேன், கமெண்ட்ஸ்லாம் ஒன்றும் வரலையே. ஓ நீங்களா? பார்த்தேன் பார்த்தேன். லைக் பண்ணியிருந்தீங்க நிறைய, எல்லா வீடியோஸுக்குமே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
என்ன முருகசாமியா?
முனுசாமி
ஹாய்,
ஹாய்ப்பா. கவி உன்னைய தான் கூப்பிட்றாங்க கவி.
கரெக்டாக சொல்கிறாங்க. முனியசாமி கவி ஹாய். யாரு எனக்கு தெரியுமா?
நீங்கள் என்னத்துக்கு இருக்கீங்களா?
மா நடு பேஜ் தான் இப்போ வேகணும்.
உடம்பு துவங்கா.
உடம்பு சேஃபாக பார்த்துக்கோங்கக்கா.
ஓகே
ஓகேப்பா.
மாமா இதை அவங்க கிட்ட காமி
முனுசாமி ஹாய். முனுசாமி சார்னு அனுப்பியிருக்காரு.
மாமா இது ஒரே நிமிஷம் மட்டும் கம்மி.
யாருன்னு தெரியலையே.
Sivan
ம்
like done. Okay, like போட்டதற்கு நன்றி.
லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி
ஒரு நிமிஷம். சண்டே மீட் இருங்க வரேன்.
முனுசாமி.
கேமிங் கைஸ் எல்லாரும் வந்து இங்கே பாருங்க. இது வந்து என் பையன் வரைஞ்சிருக்கான்.
கேமிங் காய்ஸ்னு போட்டுருக்குறேன், தெரியலையே எனக்கு.
இரு வரேன்.
வரேன் இருங்க.
இங்கே பாருங்க, தள்ளிக்கப்பா.
சிவன் வேல்.
இங்கே வந்து கீழே சிவன் வேல்னு எழுதியிருக்கான். இங்கே வந்து மேம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. பக்கத்தில் தான் இருக்கான் பார்த்துட்டு. Saturday night we meet. லைவ்ல பண்ண சொல்கிறீங்களா அக்கா? இன்ஸ்டாகிராமில் எனக்கு ரிப்ளை பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணுறேன் சாமி. உங்களுக்கு எல்லா பேப்பர்லேயும் இங்கே கூட
எறும்பு வரிசை.
147 பேர் இருக்கீங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்கப்பா. உங்கள் வீடியோஸ் கண்டினியூவாக பார்க்குறக்கா. தேங்க்யூப்பா. இப்படியே உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா தான். இங்கே இருக்கு பாரு சுவிட்சு, வெளியிலே இருக்குல்ல. நீங்கள் நினச்சிங்கன்னா தான் நாங்கள் ஒரு ஒரு படியாக மேலே ஏறி வர முடியும். கீழே தூக்கி இரு வரேன். ஆ ஆ
செவன் இருக்கு. அங்கிட்டு போகுது பேய்க்கு.
ஹெல்தியா வீரசேகர் வீரசேகர் என்ன வெய்யி ஏன் அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் இழுத்து வெய்யி.
மூணுல வைப்பா, மூணுல வைப்பா, வேக்குதுப்பா.
பார்த்தியா இல்லையா?
அது நானே வரைவேன். கூட
கேமிங் என்னன்னு இருக்கிற நீங்கள் ஹெல்த்தியாக இருங்க அக்கா, அப்போதான் டெய்லியும் வீடியோ போட எங்களால் என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம்.
ஆமாங்கப்பா.
நான் நருட்டோ வரைகிறேன், அதை வீடியோவில் காமிக்கிறியா?
Thank you.
Naruto நரட்டடா நர
ஏற்கனவே
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தம்பி, உனக்கு புதுசாக சைக்கிள் வாங்கியிருக்கிறேன்டா. பார்க்கலையா சைக்கிள்? பார்க்கவே இல்லையா சைக்கிளை? கண்ணை மூடு, அப்போ தான் சைக்கிளை காட்டுவேன். சர்ப்ரைஸ், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். அப்பா புதுசாக சைக்கிள் வாங்கியிருக்கேன் உனக்கு. கண்ணை மூடிக்கா. கண்ணை மூடிங்கன்னா எங்கே இருக்குன்னு சொல்கிறேன்.
சூப்பர் ஃபேமிலி. ஓகேங்கப்பா.
தம்பி கண்ணை முடிச்சு போகிற என்னோட சைக்கிளை எப்படி
என்ன சைக்கிள்
சரி போங்க, நெட்டு முடிஞ்சிருச்சாட்டிருக்கு, எழுந்திரிச்சு போங்க அங்கிட்டு.
அப்படி ஏதாவது தெரியாதா உனக்கு?
அதெல்லாம் வரும்.
ஒருத்தவாழுறோம் இது எத்தனை பழம்
ஆறு வீர சேகர வீர சேகர சூப்பர் ஃபேமிலி.
நானே எத்தனை பழம் இது எத்தனை.
லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
வாய நெட்டு வேற முடிய போகுது. லைக் போட்டாச்சாக்கா? Thanks பா தம்பி. கண்ணில் வேற தண்ணியாக வருது. வீரசேகர் அக்கா, நெட்டு வேற முடிய போகுது. கொஞ்சம் சீக்கிரமே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். 90% முடிஞ்சிருச்சு. கோல்டு இன்னும் சரியாகலையா? இல்லைப்பா, 2 நாளாக வந்து தூக்கமே வரல. நைட்டில் 3 மணிக்கு 4 மணிக்கு முழிச்சு சேரல. நல்ல தூக்கம் இல்லாதனால தலையை சுற்றிக்கிட்டு வாமிட்டாக வருது. நெஞ்ச கரிச்சிட்டு ஒரு மாதிரியா இருக்குது. 104 பேர் இருக்கீங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. டெய்லி தும்மல் இருக்கா? அந்த ஸ்ப்ரே பண்ணாமல் விட்டுட்டோம்னாக்க தும்மல் ரொம்ப வந்துடும், சளி பிடிச்சதுன்னா.
நருட்டோ.
சைனஸுக்கு ட்ரீட்மெண்ட் எடுங்க. அப்படிதாப்பா இங்கே நத்தக்கடையூரில் போய் ஒரு டாக்டர்கிட்ட பார்த்து மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். மாத்திரை மட்டும் கொடுப்பாங்க. 15 நாளைக்கு ஒரு டைம் போகணும். அந்த மாத்திரை 14ஆம் தேதி முடியுதுன்னா 15ஆம் தேதி மறுபடியும் தும்மல் அந்த மாதிரி வந்துடும். அப்புறம் இங்கே வெள்ளை கோயிலில் ஒரு இடத்துல போய் பார்த்தப்ப அவங்க மாத்திரை சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே தான் இருக்கணும், நாசில் ஸ்ப்ரே அடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. 3 மாதம் வந்து தொடர்ந்து அடிக்க சொன்னாங்க. நாங்கள் இடையில இடையில விட்டுட்டோமா, அமௌண்ட் இல்லாமல் வாங்க முடியாதனால. அதனால் ரொம்பவே இப்படி இருக்குது. இந்த டைம் எப்படியாவது 3 மந்த்து கண்டிப்பாக அப்படியே அடிச்சிடணும் அப்படின்னு பார்க்குறோம். ஆயுர்வேதிக் மெடிசன் ட்ரை பண்ணுங்கக்கா. ஓகேண்ணா. நாசில் ஸ்ப்ரே சைடு எஃபெக்ட் வருங்களா என்னன்னு தெரில. ஆனால் அது வந்து அடிச்சிட்டோம்னா மாத்திரை எதுவுமே போட தேவையில்ல, நல்லாயிருக்கு. ஆனால் வந்து அதை அடித்தா இருமல் வந்துடுது, இருமல் வந்துடுது.
ஓகேப்பா, பண்ணுறேன். இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறேன் உங்களுக்கு. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். பக்கமாக இருந்துச்சுன்னா பார்ப்போம். சென்னையில் இருக்கீங்களா? நாங்கள் திருப்பூரில் இருக்கோம். கவியரசா வா.
ம்.
அங்கே போய் உக்காந்துக்கிட்டா இல்லை.
கட் பண்ணிக்கிறேன். ஆ.
ஏ
கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கேன்.
முக்கியம்.